ஃபோன் அடிக்குதா?
எப்பயும் பண்ணால் இப்படி பண்ணுவேன், ஏன்டா இப்படி பண்ணுவேன்.
எரு
சும்மா மஞ்சத்தூள் போடணுமாம்மா?
ம், அதெல்லாம் சாப்பாட்டுக்கு தண்ணி இல்லை.
ம், அன்றைக்கெல்லாம் சும்மா தானே வச்சோம், பிரியாணி சாப்பிடுது.
ம்,
உட்கார இல்லை.
ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் உட்காருங்க. கையில் ஒன்று வரைக்கும் உட்காந்துருப்ப கையை இப்படி உட்காரு, சைடில் உட்காரு. சாமி மத்தி போயிரு.
இப்படி பார்த்தா உட்காருங்க. ஏ உட்காரு.
எங்க சித்தி உக்காந்தா குறைஞ்சு போயிடும் இருக்கு.
வண்டி போடுற வேலை முடிஞ்சுச்சு. என்னங்கத்தா?
சரி வெட்டுங்க. கத்தி அங்கனே இருக்கு பாருங்க.
இந்த ரெண்டு பேரும் கத்தி இப்படி பிடிச்ச மாதிரி ஒரே மாதிரி.
சித்தி
ஏ அங்கே போய் நில்லுங்க.
Happy birthday to you, happy birthday to you, happy
Wish you many more happy returns of the day to you,
happy.
birthday Anitha Pugazhendhi.
birthday to you.
ரெண்டு பேத்துல யாருக்கும் ஒருத்தர் கை நல்லா நடுங்குது.
போதும், ஒரு பீஸ் எடுத்து வச்சுருங்க ஐயா பாண்டிக்கிட்ட.
நீங்கள் ரெண்டு பேரும் மாற்றுக்கட்டில் ஊட்டுங்க.
உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ஊற்றிக்கிங்க.
இரு, ஃபஸ்ட்டு அவருக்கு வச்சுட்டு ஊற்று.
ஐயா கிட்ட வச்சுட்டு, பாண்டிக்கிட்ட வச்சுட்டு, எங்கே வச்சாலும் சரி, அந்த கே- சாப்பாட்டு மேலே வச்சாலும் சரி, இப்படி வச்சிருங்க.
கீழே வைக்கட்டுமா? ம், சரி.
வச்சுட்டு ம்
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ரத்னா பை ஒடியாரத்துக்கு.
ஊட்டு. நீ அவனுக்கு ஊட்டு. புகழேந்தி அனிதா ஹாப்பி பர்த்டே.
பிள்ளைகளை கூட்டு.
உன் மவளை கூட்டி விடு. அந்த ப- சின்ன பெரிய சின்ன மவளை கூட்டு, பெரிய மவளை கூப்பிடு, அதுக்கும் பெரிய மவளை கூட்டு.
வா சாமி.
வாடி இங்கிட்டு வா.
வா சாமி.
ம்,
ம்
வா சாமி.
இந்த வாத்தா.
உனக்கு பாரு.
ம், அணைக்கக்கூடாது.
ஆ
என் பிள்ளை எனக்கு ஊட்டி விடுது.
இல்லை, கீழே மேலே.
ம், ஆட்டாக்க அடிக்குது.
போய் உங்கள் அப்பாயை கூட்டு சாமி.
ஆ.
யாரு நிற்கிறான்?
சும்மா வீடியோ கட் பண்ணிடுறேன்.
ம்.
யார்கிட்ட மண்டி போட்டு வந்து.
ஃபோன் அடிக்குதா?
எப்பயும் பண்ணால் இப்படி பண்ணுவேன், ஏன்டா இப்படி பண்ணுவேன்.
எரு.
சும்மா மஞ்சள் தூள் போடணுமாம்மா?
ம், அதெல்லாம் சாப்பாட்டுக்கு தண்ணி இல்லை.
ம், அன்றைக்கெல்லாம் சும்மா தானே வச்சோம், முன்னா பிரியாணி சாப்பிடுது.
ம்
உட்கார இல்லை.
ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம். கையில் ஒன்று வரைக்கும் இப்போ கையை இப்படி உட்காரு, சைடில் உட்காரு. சவுண்டு மாற்றிட்டு போயிரு.
இப்படி பார்த்தா உட்காருங்க. இங்கே உட்காரு.
எங்க சித்தி உக்காந்தா குறைஞ்சு போயிடும். இருக்கு.
வண்டி ஓட்டுற வேலை முடிஞ்சுச்சு. என்ன மித்தா?
சரி வெட்டுங்க. கத்தி அங்கனே இருக்கு பாருங்க.
சித்தி.
ரெண்டு பேரும் கத்தி இப்படி பிடிச்ச மாதிரி ஒரே மாதிரி.
ஏய் அங்கே போய் நில்லுங்க.
Happy birthday to you, happy birthday to happy
Wish you many more happy returns of the day to you,
happy
birthday Anitha Pugazhendhi.
birthday to you.
ரெண்டு பேத்துல யாருக்கோ ஒருத்தர் கை நல்லா நடுங்குது.
போதும், ஒரு பீஸ் எடுத்து வச்சுருங்க ஐயா பாண்டிக்கிட்ட.
நீங்கள் ரெண்டு பேரும் அந்த கட்டில் ஊட்டுங்க.
உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ஊட்டிக்கிங்க.
இரு ஃபஸ்ட்டு அவருக்கு வச்சுட்டு ஊற்று.
ஐயா கிட்ட வச்சுட்டு பாண்டிக்கிட்ட வச்சுட்டு எங்கே வச்சாலும் சரி, அந்த கே- சாப்பாட்டு மேலே வச்சாலும் சரி, இப்படி வச்சிருங்க.
கீழே வைக்கட்டுமா? ம், சரி.
வச்சுட்டு ம்
ரத்னா பை
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
நீ விட்டு, நீ அவனுக்கு விட்டு.
ஒடியா ரத்னா.
புகழேந்தி அனிதா ஹாப்பி பர்த்டே.
பிள்ளைங்களுக்கு ஊட்டு.
உன் மவளுக்கு ஊட்டி விடு. அந்த ப- சின்ன பெரிய சின்ன மவளுக்கு ஊட்டு, பெரிய மவளுக்கு ஊட்டு, அதுக்கும் பெரிய மவளுக்கு ஊட்டு.
வா சாமி.
வாடி இங்கிட்டு வா.
வா சாமி.
ம்,
ம்.
வா சாமி.
இந்த வாத்தா.
உனக்கு பாரு.
ம் அணைக்கக்கூடாது.
ஆ.
ஆ, என் பிள்ளை எனக்கு ஊட்டி விடுது.
இல்லை, கீழே மெழுகு.
ம் அது ஆட்டாக்க அணையிலடி.
போய் உங்கள் அப்பாய்க்கு கூட்டு சாமி.
யாரு நிற்கிறான்?
சும்மா வீடியோ கட் பண்ணிடுறேன்.
ம்.
யார்கிட்ட மண்டி போட்டு?